நாலுமாவடியில் இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்தின் ஒரு அங்கமான புதுவாழ்வு பன்னோக்கு மிஷன் மருத்துவமனை திறப்பு விழா நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டம் நாலுமாவடியில் அமைந்துள்ள புதுவாழ்வு பன்னோக்கு மிஷன் மருத்துவமனையில் உயிர்காக்கும் அவசர சிகிச்சை பிரிவு, பொது மருத்துவம், மகளிர் நலன், பிரசவ பிரிவு, விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு, பல் மருத்துவம், நரம்பு மண்டலம் உள்ளிட்ட அனைத்து விதமான நோய்களுக்கும் சிகிச்சை அளிக்கும் வசதிகள் உள்ளன. இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்தின் ஒரு அங்கமான இந்த மருத்துவமனையை தூத்துக்குடி எம்பி கனிமொழி திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சிக்கு இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்தின் நிறுவனர் சகோதரர் மோகன் சி லாசரஸ் முன்னிலை வகித்தார். அமைச்சர்கள் கீதா ஜீவன் மற்றும் அனிதா ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய சகோதரர் மோகன் சி லாசரஸ் நோயாளிகளுக்கு குறைந்த கட்டணத்தில் சேவை மனப்பான்மையுடன் சிகிச்சை அளிக்க உள்ளதாக தெரிவித்தார்.
இந்த பகுதியில் கிராமத்தில் ஒருவருக்கு ஒரு ஹார்ட் ஹார்ட் அட்டாக் வந்துட்டா அவங்கள காப்பாற்றணுமானா தூத்துக்குடி அல்ல திருநெல்வேலி கொண்டு போகணும். போகிறதுக்குள்ளே அவங்க பிழைக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படி பல மரணங்களை நான் பார்த்தபோது எனக்குள்ளே ஒரு பாரம் வந்தது. இந்த கிராமப்புறத்தில் இருக்கிற மக்கள் உயிரை பாதுகாக்க ஒரு நல்ல அருமையான ஒரு ஆஸ்பத்திரி உருவாக்கி அதில் வந்து இந்த பாதுகாப்பு உபகரணங்கள், ஐசி யூனிட்டெல்லாம் வச்சு அவங்களுடைய உயிரை பாதுகாக்கிறதுக்கான வசதிகளை செய்ய வேண்டும் என்ற ஒரு பாரம் எனக்கு உண்டானது. இந்த மருத்துவமனையில் ஏழை எளிய மக்களுக்கு நல்ல குறைந்த கட்டணத்தில் நல்ல சிறப்பான மருத்துவ உதவிகள் செய்வதற்கான எல்லா ஆயத்தங்களை தெளிவாக செய்திருக்கிறோம்.
நாலுமாவடியில் புதுவாழ்வு பன்னோக்கு மிஷன் மருத்துவமனை திறப்பு விழாவில் சபாநாயகர் அப்பாவும் கலந்து கொண்டார். அப்போது பேசியவர், இயேசு விடுவிக்கிறார் ஊழியம் சார்பில் திறக்கப்பட்ட புதுவாழ்வு பன்னோக்கு மிஷன் மருத்துவமனை கஷ்டப்படும் மக்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம் என்றும் இதன் மூலம் சகோதரர் மோகன் சி லாசரஸ் வரலாற்றில் இடம்பெற்றுள்ளார் எனவும் பாராட்டினார்.
இவருடைய எண்ணங்கள் சாமானிய மக்கள் இந்த பகுதியில் ஏழை எளிய மக்கள் நோய்வாய்ப்பட்டால் அவர்கள் பல கிலோமீட்டர் தூரம் சென்று சரியான மருத்துவம் கிடைக்கவில்லை. ஆகவே பல பேர் ஒத்துழைப்போடு சேர்ந்து இந்த அருமையான மருத்துவமனையை ஆரம்பித்து இந்த பகுதி மக்களுக்கு இது வணிக ரீதியில் இந்த மருத்துவமனை ஆரம்பிக்கவில்லை, எனக்கு நன்றாக தெரியும். இந்த மருத்துவமனை இந்த பகுதி மக்களுக்கு, சாமானிய ஏழை எளிய மக்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம்.